மாமா, இன்னைக்கு என்னம்மா ஸ்பெஷலு?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாம்மா? காய்லாம் வாங்கணுமா, இன்னும் எதுவுமே வாங்கலம்மா. காய் வாங்கிட்டு வரியா?
ஆ, எங்கம்மா போய் வாங்கிட்டு வரணும்?
காய்கறிலாம் போய் வாங்கிட்டு வரியா? ஆ.
எங்கம்மா போய் வாங்கிட்டு வரணும்?
ஆ, காய்க்கு காய் வண்டிக்கார அண்ணன் வராரான்னு பாரு.
அம்மா, அதோ இருக்காருமா காய் விற்கிற அங்கிள்.
வெங்காயம், தக்காளி, தக்காளி, வெங்காயம்.
நாம இன்னைக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி செய்ய போறோம். அதுக்கு தேவையான பச்சை மிளகா, வெங்காயத்தெல்லாம் வாங்கணுமா.
வாமா வெங்காயம் பாரு, நாசிக்கு வெங்காயம்.
ஓகேம்மா, போமா, போயிட போறாரு.
என்னம்மா வேணும்?
இந்த வெங்காயம் எவ்வளோ அங்கிள்?
ஆ, கிலோ அறுபது ரூபாங்க.
கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அங்கிள், ரேட் அதிகமாக இருக்கு.
கொஞ்சம் கம்மி பண்ணு. என்னண்ணா இது? ஆ, வெங்காயம்
அங்கிள் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அங்கிள், ஒரு பத்து ரூபாய் கம்மி பண்ணுங்க அங்கிள், ரேட் அதிகம் அங்கிள்.
எத்தனை கிலோ வேணும்?
ஐம்பது ரூபா கொடுங்க அங்கிள்.
ஐம்பது ரூபாய்க்கா? சரிம்மா, பார்த்து வெங்காயத்தை பொறுக்கி எடுத்துக்கம்மா.
சரிங்க அங்கிள்.
ம். அம்மா, தக்காளிம்மா.
ஒரு அரை கிலோ கொடுங்க அங்கிள்.
என்னம்மா, அரை கிலோ போதுவா? ஆ
போதும் அங்கிள், வீட்டில் ஏற்கனவே இருக்கு.
ஆஹா, அரை கிலோ பதினஞ்சு ரூபாம்மா.
ஆ, கொடுங்க அங்கிள்.
இந்த ஆ. அம்மா வரலையாம்மா?
அம்மா வரல அங்கிள், வீட்டில் சமையலுக்கு ரெடி பண்ணுறாங்க.
ஏன், என்னாச்சா? வேறு ஸ்பெஷல் அன்னைக்கு என்ன சமையல்?
ஆமாம் uncle, chicken uncle, chicken sixty five biryani.
சிக்கனா? Chicken sixty ஃபைவா? கறி விற்கிற விலைக்கு என்ன கறி வாங்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறீங்க. ஆனால் ஒரு இருபது ரூபா கொடுத்து தக்காளி வாங்க முடியல உங்களால். ஆ, விலைவாசி எப்படி இருக்குது தெரியுமா?
Uncle அப்படின்னு பார்த்தா எவ்வளவோ விலைவாசி.
சொல்லு போகலாம். ஒன்றும் இல்லை, சிக்கனு ஒன்றுத்துக்கு தேவையில்ல, சிக்கனை சாப்பிட்றீங்க. சரிம்மா, வேற என்னம்மா? உருளை
ஆ, உருளைக்கிழங்கு கொடுங்க அங்கிள், கால் கிலோ.
உருளை காலு கிலோவா? ஒன்று ஆ இந்தா காலு கிலோ.
என்ன அங்கிள் இவ்வளோ தான் வருது?
அவ்வளோதாம்மா. அதுவே மூ ஐம்பது கிராம் ஜாஸ்தியாக தாம்மா இருக்கும். வேற
சரி, எவ்வளோ அங்கிள் உருளைக்கிழங்கு?
வெங்காயம்,
உருளைக்கிழங்கு எவ்வளோ அங்கிள்? கொத்தமல்லி கட்டு ஒன்று எவ்வளோ அங்கிள்?
கொத்தமல்லி பத்து ரூபாம்மா.
சரி கொடுங்க அங்கிள்.
கொத்தமல்லி பத்து ரூபா, புதினா பத்து ரூபா.
புதினா,
மொத்தம் இது ஒரு இருபது ரூபா. இது கருவேப்பிலையா?
கருவேப்பிலை கொடுங்க அங்கிள்.
இந்தா கருவேப்பிலை கொஞ்சம். ம், பச்சை மிளகா, பச்சை மிளகா காலையில் தான் இருக்குது.
பச்சை மிளகா கால் கிலோ.
ஒரு மூட்டை காலி எடுத்துன்னு வந்தால் காலி ஆச்சு. நல்லா இருக்கட்டும்.
சரிங்க அங்கிள். லெமன் எவ்வளோ அங்கிள்? ஒன்று.
லெமன் ஒன்று அஞ்சு ரூபாம்மா.
என்ன அங்கிள் மூணு ரூபாய்க்கு விற்கிறாங்க, நீங்கள் மட்டும் அஞ்சு ரூபாய் விற்கிறீங்க.
மூணு ரூபால எந்த கடையிலம்மா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுல இருக்கியா நீ? இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுமா.
இங்கெல்லாம் விற்கிறாங்க அங்கிள் மூணு ரூபாய்க்கு, நீங்கள் தான் அங்கிள் அதிகமாக விற்கிறீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எங்கே விற்பாங்க? ஆ ஆ ஒரு பழம் அஞ்சு ரூபா. தந்தா எடுங்க, இல்லைன்னா விடுங்க.
சரி கொடுங்க அங்கிள், ரெண்டு எடுத்துக்கிறேன்.
ரெண்டு பத்து ரூபா. பத்து ஒரு இப்போ முப்பது, முப்பது ஒரு ஐம்பது, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு ஒரு அறுபது, அறுபது ஒரு எழு எண்பது ரூபாம்மா.
ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுங்க அங்கிள்.
எழுபத்தஞ்சு ரூபா கொடுன்னா என்னண்ணா? ஏற்கனவே ரேட்டு கம்மி பண்ணி தான் கொடுத்துக்கிறேன். எண்பது ரூபா கொடுமா.
அங்கிள் நீங்கள் எல்லாத்துலேயுமே அதிகமாக போட்டு ரேட்டு கம்மி கம்மின்னு சொல்கிறீங்க அங்கிள்.
கொடுத்துட்டு போம்மா. நீ நானே உங்கள் ஆத்தாக்கு மேலே இருக்கிறீங்களாம்மா? ஆ
எழுபத்தஞ்சு ரூபா கொடுங்க அங்கிள்.
குடுமா குடுமா, நீ காசை கொடுத்து கிளம்புமா.
அங்கிள் நீங்கள் அங்கிள் ஒரு எழுபது ரூபா வச்சுக்கோங்க அங்கிள். அதுக்கு மேலே காசு இல்லை அங்கிள்.
ஏழு ரூபா அதுலேயேம்மா? ஆ என்ன இப்படி இருக்கிறீங்களே?
அவ்வளோதான் அங்கிள், அதுக்கு மேலே இல்லை அங்கிள்.
இரநூத்தி நாற்பது ரூபா கொடுத்துச்சு ஒன்றும் இல்லை. தண்டத்துக்கு அந்த சிக்கனை வாங்கி துண்டுறீங்க. உடம்புக்கு நல்லா காய்கறி வாங்கி கொடுக்குறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. உங்களெல்லாம் வச்சு கடை வியாபாரம் பண்ணால் நாங்கள் நல்லா வெறுத்துக்கு வந்துடுவேன். என்ன அது?
அண்ணா, பூண்டெல்லாம் எடுத்துன்னு வரலையா?
ம் பூண்டு பூண்டு விற்கிற விலைக்கு எங்கம்மா பூண்டு எடுத்துன்னு வருது? இந்த விலைக்கு யார் உன் பொண்ணை இப்போ வந்து வாங்கி போடுதா?
ஆமா.
என்ன உன்னோட டபுளாக பேசின்னு நடக்குது ரேட்டு. என்ன நான் வாங்குறது இல்லை ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் லாபம். அதோட அச்சு கட்டு நடக்குது. பெத்த இந்த மாதிரி பொண்ணை பெற்றுக்கணும் மாதிரி என்ன இப்படி ரேட்டு கிடக்குது?
ஏன்னா பொம்பளை புள்ளைய பொறுப்பா வளர்க்க தேவையில்ல. ஒரு தாயோட கடமை பொம்பளை புள்ளைய பொறுப்பா வளர்க்கறது தான். என் பொண்ணு நல்லா தானா கரெக்டாக தானே பேசி வேலை பேசி வாங்கிட்டு வந்துக்குது.
கரெக்டாக வச்சுருக்கேன். அது இல்லைன்னு சொல்ல, அதுக்குன்னு எனக்கு ஏன் விலை கொடுத்தானம்மா? எனக்கு கட்டுப்படி ஆனால் தானே கொடுக்கணும்.
நான் என் பொண்ணை நல்லா தானே வளர்த்துக்கிறேன்.
எல்லாத்துலேயுமா வெங்காயம் தக்காளி எல்லாத்துலேயும் ரேட்டு கம்மி இருக்குது. கொத்தமல்லி கீரை ரேட்டு கேட்குது.
நான் சரி உன்னா சும்மா பேசினுக்கிறேன், அதுக்குள்ள குழந்தைய இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். என் பொண்ணு பொறுப்பாகுது, கண்ணு வச்சு கால் மாட்டில் வேலைக்கு எடுத்து போகுது.
உன் பொண்ணு பொறுப்பு இருக்குது கரெக்டாம்மா.
உங்ககிட்ட காயும் வாங்க மாட்டேன், ஒன்றும் வாங்க மாட்டேன், போனா சரிதான்.
பரவாயில்ல.